வாங்க. சார் என்ன சொன்னாங்க? நான் மறுபடியும் பேசலையே, நீங்கள் பேசுனீங்களா? நான் வேணா இன்னைக்கு அடித்து பார்க்குறேன். எடுக்கிறாரா தெரியல இன்னைக்கு. எடுப்பார் எடுப்பார். அவர் வந்துட்டு இன்னைக்கும் ஷூட்டு பிஸியாக தான் இருப்பார். அவருக்கு ரெஸ்ட்லாம் இருக்கு. 12th like, thank you. கனியண்ணா வாங்க, வணக்கம். கணவர் நலம், மகன் நலம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எங்கே கொஞ்ச நாளாக இந்த பக்கம் காணோம். ம். சித்ரா சிஸ்மா வணக்கம். சாப்பிட்டீங்களா? வணக்கம் சித்ரா அக்கா சொல்லியிருக்காங்க ராஜாஜி. ராஜராஜன் ராஜராஜன் வணக்கம். குழந்தைகள் ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. சித்ரா சிஸ் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? நோன்பு வேலையா இருந்தேன். ரம்ஜான் வாழ்த்துக்கள். நீங்கள் எந்த ஊர்? நோன்பு வேலையா இருந்தீங்களா? எந்த ஊர் நீங்கள்? ஃபாரின்ல தானே இருக்கீங்க? சாப்பிட்டாச்சு சிஸ்டர். சாப்பாடு ஃபுல் மீல்ஸ் பாரு, சூப்பர். கோவா இன்று யுகாதி திருநாள் பண்டிகை. ஆமாம் ஆமாம், யுகாதி இதோ பண்டிகை கொண்டாட போகிறாங்க எல்லாரும் மண்டபத்துக்கு. எங்கள் மாமியார் வீட்டு சைடு யுகாதி செலிப்ரேட் பண்ணுவாங்க.
ஃபிளாஷ் டேங்க் ஃபிளாஷ் டேங்க்.
சரி, ஆமாம், தெலுங்கு வருட பிறப்பு.
இங்க பாரு ஃபிளாஷ் டேங்க். அம்மா, இங்க பாரு சின்சான் பாரு.
கிளம்பியிருக்காங்க குட்டீஸ். என்ன கூப்பிட்டாங்க வரலன்ட்டு. நல்லா இருக்குமா ஜாலியாக. நான் போனதே இல்லை. தோஹா கத்தார் அளந்தாங்க. கத்தாரில் உள்ள தோஹாவில் இருக்கீங்க. நோம்புல ஓகே ஓகே.
நான் கிளம்பி நிற்கிதுவோ.
10 மணிக்கு வருவோம் நாங்கள். குட்டீஸ் 10 மணிக்கு முன்னிலேருந்து ரெடியாகி நிற்கிது. கடுப்பாக இருக்குது கடுப்பாக இருக்குன்றான் என் பெரிய பையன் கிளம்பி நிற்கிறது. தோஹா தோஹா.
சாயங்காலம் நோம்பு கஞ்சி கேட்டிருக்கேன் என் தங்கச்சிட்ட. வாங்கி வச்சு கொண்டுட்டு வரையா இல்லையா, வாங்கி வை எனக்கு வேணும்னு. சரின்னு சொல்லியிருக்கு, பார்க்கலாம். எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு? வணக்கம் கணித்தோழர் சொல்லியிருக்காங்க ராஜாஜி. எங்கள் வீட்டுக்காரர் தான் இன்னைக்கு பிரியாணி. ஆமாம், முடிஞ்சிடுச்சா? போன வேலை முடிஞ்சுதா? முடிஞ்சுதா? வந்தாச்சு, வந்துருச்சா? போயாச்சா? சூப்பர். என்ன சாப்பாடு அக்கா? இவனுக்கு இந்த டைம்ல தான் பீதி எடுக்கும். ஸ்கூலுக்கு போயிட்டா என்னம்மா பண்ணுவாங்க? சொல்லுங்களே சொல்லுங்களே. சித்ரா மகேஷ் வணக்கம் சொல்லியிருக்காங்க. கனியண்ணா போயாச்சக்கோ? சரி சரி, போன வரைக்கும் சந்தோஷம், வந்த வரைக்கும் சந்தோஷம். எம்எஸ் கனி வணக்கம் சொல்லியிருக்காங்க. சித்ரா சிஸ்மா, வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? சித்ரா சிஸ், சிசி சிசி சிசி. இதெல்லாம் மடிக்கணுமா துவைக்கணும், இதெல்லாம் ஓவர். ஆமாம், ஆயம் இருக்க போனாங்க பையன், அதான் குண்டி இன்னமுமா. டாக்டர் ராஜராஜன் வணக்கம் அண்ணா சொல்லியிருக்காங்க. கனி அண்ணா.